மெமரி பவர் கம்மி.
நாட்டுக்கு நாடு மகாநாடு, அருமையும் பெருமையும் நிறைந்த அழகு பொன்னாடு.
அன்புள்ள Therukoothu ரசிக பெருமக்களே,
அழகு பொன்னாடு.
ஒவ்வொரு Therukoothu கலைஞரோட மேக்கப் வீடியோ தான் இப்போ எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
அரிதாரம் பூச
அது இல்லையா?
மேக்கப்
கொண்ட மலகரடு.
அலங்காரம், அரிதாரம் பூசுதல்.
அரிதாரம்,
இந்த அரிதாரம் பூசுதல் வந்து எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது தான் தெரியும்.
கேட்குறாங்களா?
மனைக்குங்க 1000 பொன் வருமா?
1000 பொன் வருமா?
இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வேஷம் போட்டு வெளியே வந்து ஆடிக்கிட்டு இருக்கும்போது பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து உங்கள் அரிதாரம் பூசும்போது அதில் எவ்வளோ என்ன சொல்கிறது, எவ்வளோ கஷ்டங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
வாசம் ஊர் பொதுமக்கள்
அதுக்காக தான் அந்த வீடியோ பதிவு.
மாட்டி விட்டுற மாதிரி மாட்டி விட்டுறாரு.
இது வந்து முத்து வெள்ளை, இது முத்து வெள்ளை, இது ஜாதிலிங்கம்னு சொல்லுவாங்க.
வேண்டுதல்.
இது வந்து
சத்தமாக சொல்லுங்கள்.
இது என்ன சொல்லுவாங்கன்னா மஞ்சள் தான் சொல்லுவோம்ல,
பெரிய மனுஷன் மரியாதை
மஞ்சள் பவுடர்.
இது மஞ்சள், மஞ்சள், இது முத்து வெள்ளை, இது ஜாதிலிங்கம். சிகப்பாக இருக்கிறது ஜாதிலிங்கம் சொல்லுவாங்க.
கோவிந்தன் சிவகாமி மகன்
இந்த மூணும் கலந்து வேஷத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும்.
என்ன குமார் சத்யா அவர்கள் வைத்ததோர் கோரிக்கை நிறைவேறிய காரணத்தால சிறுதுளி பெருவெள்ளமாக சேகரித்து இன்னும் ஸ்ரீலாஸ்ரீ
இது இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிறது பான் கேக். இதுதான் ஆதியிலிருந்து யூஸ் பண்ணுற பொருள். இது இப்போ கிடைக்கிறது இல்லை எங்கே. நல்ல பவுடர்.
போடு இரவு வைத்திருக்கக்கூடிய நாடகத்தின் பேர் என்ன?
அருமையான நாடகம், சூப்பரான நாடகங்க. இன்னைக்கு மகளிர்கள் நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்காகவே நாடகம் சூஸ் பண்ணிருக்காங்க.
அப்படியா?
ஆமாங்க, அவங்களுக்காகவே இன்னைக்கு வைத்த நாடகமோ
மகளிருக்குன்னே நாடகம்.
இங்கே பக்கமாகவே பொம்பளை பிள்ளை ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்குது பாருங்கள்.
பாண்டி போடுற அப்படின்னா அது எதில் ஓடுறது?
விஜய் டிவி
அது சீரியல் நாடகத்தை கேட்கறா, Therukoothu நாடகம் என்ன?
சீரியலா? சீரியல்னா அப்ப அங்க எரியறதெல்லாம் லைட்டா? ரைட்டுங்க. ஸ்ரீ மகாபாரதம், பாரத கதையிலே ஓர் பாகங்க. ஆமா,
அதாவது ஸ்ரீ மகாபாரதம், மகாபாரதத்தில் ஓர் பாகமாக வந்தக்கூடிய இன்னைக்கு வைத்திருக்கக்கூடிய நாடகமும் அர்ஜுனன் தபசு.
பாரதம் நாடகமோ அர்ஜுனன் தபசு.
ஆமா, என்னும் நாடகத்தை பெரியோர் விருப்பத்தை கிணங்க அறிவார்கள் நடத்தி கொண்டு வர்றோம்.
ஆமாங்க, விருப்பத்துக்கிணங்க நடத்தி வருகிறோம்.
ஒரு பயபக்தியான நாடகம், கெட்ட வார்த்தை வரவே கூடாது.
ஆமாங்க, பயபக்தியான நாடகம்.
அப்படி உட்காந்திங்கன்னா பரவாயில்ல, தள்ளி உட்காந்திங்கன்னா பரவாயில்ல.
வரும்போது தான் சின்னம்பட்டியில பன்றிக்கறி சாப்பிட்டு வந்தேன்.
போய் சொல்லக்கூடாது, உண்மை
சத்தியமா இருக்கிறேங்க.
தபசு நாடகம் விரதம் ஆடுற நாடகம் தான்.
நானும் விரதத்துல தான் இருக்கிறேன்.
அப்படியா?
அதிகமா சாப்பிடல, ஒரு 100 ரூபாய்க்கு தான் சாப்பிட்டேன்.
4 இட்லி. அதனால் இந்த நாடகத்தில் விஷயமாக நான் யார், என்னுடைய பெயர் என்ன, நான் எக்குலத்து மன்னன்
அதனால யாரு, பேர் என்ன, குலத்தை சேர்ந்தவர்
சாரி.
சொல்லட்டுமா?
சொல்லுங்க சாமி.
திருநாடு
மனிதனாக வாழ்ந்திட வேண்டும் மனதில் வையடா தம்பி, மனதில் வையடா. வளர்ந்து வரும் உலகத்தை தேடி வலது கையடா, நீ வலது கையடா. கனிவுடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா. தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா, எல்லாம் பழைய பொய்யடா. சின்ன பயலே சின்ன பயலே கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை எல்லாம்
இப்போ பாருங்க.
தம்பி எண்ணி பாரடா. ஆளும் வளரணும், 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 ஆளும் வளரணும், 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 ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. ஆளும் வளரணும், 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 ஐயா உங்க புல்லும் வளரணும்.
புகழ் புகழ்.
கொடியேற்றி பறக்க வேண்டும்.
ஒரு வேலைக்காக வந்திருக்கிறேன்.
அன்பா, அவனேத்து சொன்னனே,
யார் சொல்றா? ஒரு வேலைக்காக வந்திருக்கிறேன்.
இந்த காரணம்.
ஒண்ணு விலகல சாமி.
ஒரு நாடு குருகுலம், சரியான சத்தியகுலம், சந்திரகுலம் பரமையிலே,
புகழ்.
முதல் எறும்புதான் கடைசி 784 லட்சம் ஜீவ திசைகளுக்கும் படியளக்கு கர்த்தராக விளங்கி வருகிறார் முக்கந்தாரி பரமக்கடவுள்.
கட்டபரசு இருந்தது
அந்த சிவபெருமானுடைய ஜடாபாரத்தில் விளங்குகிறாரு.
நான் தான் ஜீவன் இங்கேயே.
இங்கே தான் இருந்தது.
பகவானுடைய வர்க்கத்துல
உட்காந்துட்டு
இதுவா
வாழையடி வாழையாக வந்தவர்கள் என்னுடைய மன்னன்.
ஜியோ.
மன்னன்
அதாவது அறமற்றும் தர்மத்துக்குரியவர், பொறுமையே குணமாக வாய்க்கப்பட்டவர்.
தர்மத்துக்குரியவர், பொறுமையே குணம்.
ஆமா, ரொம்ப பொறுமைசாலி.
சாமி பொறுமைன்னா எப்படி?
பொறுமை என்றால் அதாவது அமைதி, பொறுமையா இருப்பதுதான்.
இருந்தாலும் பொறுமையா இருக்கும்.
எது நடந்தாலும் பொறுமையாவே தான் இருப்பேன்.
கோவமே வராது.
கோபம் என்பதே கிடையாது.
சாமி, அப்படின்னா நீங்க இது ஊர்ல ஒரு ஊடு பத்திக்கிட்டு எரியுது அப்படின்னா பொறுமையா தான் இருப்பீங்களா?
எப்பயுமே பொறுமையா தான் இருப்பேன். அதனால நான் அக்னி பகவான் சாப்பிட்டு
அக்னி பகவான் சாப்பிட்டு போறேன்.
ஆமா,
நாளைக்கு உன் பொண்டாட்டி ஒருத்தன் கை பிடிச்சி இழுத்தாலும் இப்படித்தான் பொறுமையா இருப்பீங்களா?
விட்டா அள்ளிட்டு போறான்.
அதுவும் சாப்பிட்டுன்னு விட்டுருவீங்களா?
அப்படி அதுவும் விட்டுதான்பா.
சரி சாமி, மவராட்டா நாளைக்கு உங்க ஊர் பக்கம் வரேன்.
தம்பி, பொறுமை என்பது அதாவது காடு முரண்டால் காடு கொள்ளாது.
அது நடந்ததுனால தானே இங்கே தெரியுறாங்க இப்போ. பொண்டாட்டி கை பிடிச்சி இழுத்ததுனால.
அது மாதிரி கோபம் வந்துருச்சுன்னு வைங்க.
யாரு?
ஆமா
ம்,
வராது.
ஆமா, கோபம் வராம இருக்க வரைக்கும் நீ தப்பிச்சுக்கிட்ட.
பாஞ்சாலியே.
இப்படி நினைப்போடு எங்க வீட்டு பக்கம் வந்துடுறாங்க.
சரி சாமி, உண்டை கூட வரமாட்டேன்.
ஐயோ, அற்ப பகரு அன்பா, பொறுமையால் குணமாக வாய்க்கப்பட்டவர். அறம் என்னும் தர்மத்துக்குடைய தர்மமே அஷ்டாங்க காலம், தர்மியே முக்தி மோகிதம்.
தர்மத்துக்குடைய முக்தி மோகித்தம் வாழக்கூடிய பெயர்
இப்படி வாழக்கூடிய என்னுடைய பெயர் தாரா புகழ்படைத்த தர்மபுத்தி மகாராஜா.
அப்படி நீங்க தர்மத்துக்கு பிறந்தவராக இருந்தாலும்
தர்மத்துக்கு தர்ம புத்திர.
தர்மபுத்திரர்.
ஆமா,
அப்படி நீங்க தர்மபுத்திர ராஜனாக இருந்தாலும் உங்களை பெற்றாங்களே உங்க அம்மா
இறந்த போதிலும் என்னடா உம்மாங்கிற
இல்ல சாமி, உங்க தாய்
தாய் தந்தை என் ஆசீர்வாதம் பெற்ற தன்னை பிதா யாரு?
தந்தை யாருங்க அவங்க?
இந்த பாட்டு குட்டியை கொடுத்த
அவனுக்கு பச்சை தண்ணி மொழி.
ஐயா, பாண்டவர்கள் ஐந்து பேரு, ஐந்து பேரு.
<laughs>
என்னுடைய பாதவர்கள்
ஐயா,
என்னை ஆசையன்போடு பெற்றெடுத்த என் தாய் தந்தையர், என் தந்தையாகப்பட்டவர் பாண்டு மகாராஜன்.
ஆசை அன்போடு பெற்றாங்களே தாய் தந்தை. உங்க அப்பாவோ பாண்டு, உங்க அம்மா அழுக்கு சட்டிங்களா?
ஆமா. ஆமா. எப்படி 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 எப்படி?
உங்க அப்பா பாண்டு, அம்மா
ஏன்னா பாண்டு தப்பட்டு நினைச்சுக்கிற.
நீங்க தானே சொன்னீங்க.
பாண்டுன்னா அந்த பாண்டு இல்ல, பாண்டு மகாராஜன்.
ஓ, பாண்டு மகாராஜன் உங்க அப்பா, உங்க அம்மா தாயார்
ஆமா. என்னுடைய தந்தையார், தாயார். எனக்கு இரண்டு தாய்மார்கள்.
இரண்டு மாறு,
இரண்டு.
இரண்டு தாய் மாதர்கள்.
ஆமா.
சரிங்க.
குந்தி, மந்தார தேவி.
மந்தாரை தேவி
குந்தி தேவிக்கும் மந்தார தேவிக்கும் நாங்க பிள்ளைகளாக எத்தனை பேர் பிறந்தோம்?
தேவிக்கும் எத்தனை பேர் பிறந்தீங்க?
பாண்டவர்கள் ஐவராஜாக்கள் பிறந்தோம்.
5 பேரு.
ஆமா.
யார் யார் சுவாமி?
அறமென்னும் தர்மத்துக்குரிய பொறுமையே குணமாக வாய்ந்த தர்மராஜன் முதலாக பிறந்தேன்.
நீங்க தார்புலன், நீங்க ஃபர்ஸ்ட்
யாரு
தார்புகழ்
தலையை வெட்டி தரத்துல வச்சிருவாங்க.
சுவாமி.
தார்முக தர்மராஜன் முதல் முறையாக பிறந்து எனக்கு அடுத்தபடியாக 11,000 கஜேந்திரபுரம் படைத்த மதங்கொண்ட பீமன் பிறந்தான்.
தார்புகழ் தர்மராஜன் டோலக்பூர் பீம்,
பீமன், மதங்கொண்ட பீமன், பீமன் பிறந்தான்.
பீமன். சரிங்க. சரி.
அவனுக்கு அடுத்தபடியாக ஆனால் அழகு மன்னை அர்ஜுனன் பிறந்தான்.
அர்ஜுனன்.
மூவர்களும் என்னுடைய தாயாகிய குந்தி தேவிக்கு பிறந்தோம்.
சரிங்க.
என்னுடைய சித்தந்தையாகிய மதுரா தேவிக்கு நகுலன் சகாதேவன் என்று இருவரும் பிறந்தார்கள்.
தேவிக்கு 2 பேரு.
ஆமா. அது மட்டுமல்ல, எங்களுக்கு ஒரு அழகிய தங்கை உண்டு.
வா மச்சான்.
ஏன்னா தங்கச்சி மச்சா வச்சுக்கிறத.
இல்ல சாமி, தங்கச்சி பொண்ணு பொட்டை பிள்ளைங்க இருக்கிற ஊர்ல எனக்கு மாமா சின்ன தான்.
அடடா, எந்த வீட்டுல பொன் குழந்தை பிறந்தாலும் அங்க தாய் தந்தை உனக்கு மாமா.
ஆமாங்க, மாமா தான்.
பரவாயில்ல. என்ன தம்பி, இது மாதிரி எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க?
ஐயா, நான் ஒருத்தன் தான்.
அப்படியா?
விடுங்க, நானே முதல்ல இருந்துட்டு போறேன்.
ஏன்டா டேய், உங்க பெரியப்பா வீட்டுல ஒரு பொட்டை புள்ள இருக்குது, அவங்க என்ன ஆகுது?
ஓய்,
உங்க பெரிய பெரிய மானா என்ன ஆகுது?
எனக்கு பெரிய மாமனாரு பெரிய மாமியா,
பரவாயில்ல, அருமையா போயிட்டான். உங்க சித்தப்பன் ஒண்ணு இருந்தா
சரி, உங்க வீட்டுல
சின்ன மாமனாரு சின்ன மாமியா.
சரி, அது போகட்டும். உங்க வீட்டுல உனக்கு ஒரு தங்கச்சி பிறந்திருந்தா ஒப்பனும் அம்மானும் உனக்கு என்ன ஆகுது?
என்ன சாமி கேட பொண்ணு அடங்கி கட்டிட்டீங்க?
அதே சாக்கில் கேளுங்கிற.
எங்க அப்பா அம்மா தான் எனக்கு சொந்த மாமனாரு மாமியாவே.
அப்ப நம்மளாலதான் சொந்த மாமனார் மாமியா.
ஆமா.
ஆமா சாமி, போட்டு தாய் கொடுக்க வேண்டியது அதுல என்ன கிடக்குது போய்?
ஆமா, அதுதானே நாட்டுல எல்லா வியாதியும் வருது.
ஐயா, உங்க மீதி எனக்கு ரொம்ப பிடிச்சது.
எப்படி சொல்ற?
நாளைக்கு இதே மாதிரி எனக்கும் வரைஞ்சிங்க.
ஏது வரைஞ்ச மீசடா, சுத்தமான ஒரிஜினல் ஆமா,
ஒரிஜினல் மீச இல்ல புளுத்துவ.
மரியாதைங்கிறதே கொஞ்சம் கூட கிடையாது.
சொல்லுங்க சாமி.
ஏன் தங்களுடைய பேர் சம்புமதி.
ஓ இருக்குங்க.
இப்படி நாங்க 6 பேர் பிறந்திருந்தாலும் இந்த கதசோதர எளிய உலகத்தில்
இருந்தாலும் கூப்பிட்டு கறி போடுறதுலாம் கஷ்டமா போயிருமில்ல.
ஆமா.
கையில வேற காசு இல்ல.
காசு இல்ல.
சரி ஒரு 30 கிலோ கறி கடனா வாங்கிட்டு சாமி.
30 கிலோ.
ஆமாங்க, ஒரு வாரம் கொடுத்தேன், அடுத்த வாரம் கூட கொடுக்கல.
சரி,
கண்டா கத்தி எடுக்கிறானா கண்டார ஓடி பையன்
100 ரூபா நான் சும்மா கடன் கொடுத்தோம்.
கடன் கொடுத்து.
அதனால
சாமி என்ன சாமி ஒரு அல்ப பொண்டாட்டம் பேசிட்டு இருக்கிற?
ஏண்டா ஏடா அப்படி கேக்குற?
ஏன்டா?
20 வருஷமா கறி எடுக்கிறேன்ல, ஒரு நாள் ஒரு வருஷத்துக்கு ஒரு கிலோன்னாலும் 20 கிலோ போனஸ் கொடுக்கணுமா இல்லையா?
ஆமா.
முன்ன பொண்டாட்டம் பேசிட்டு இருக்கிற நீ.
20 கிலோ கறி போனது கொடுத்தா என்ன ஆவறது ஆளு?
அது நீ.
ஏதோ ஒரு வேலைக்கு போனா போனஸ் கொடுக்குறாங்களா இல்லையா?
ஆமா,
நான் 20 வருஷமா எடுக்கிறேன். ஒரு வருஷத்துக்கு ஒரு கிலோனா கூட 20 வருஷத்துக்கு 20 கிலோ போய் 10 ரூபா தானே காசு கொடுக்கணும்.
பரவாயில்ல தம்பி. எப்படி பாயிண்ட் பிடிச்சி எப்படி கேட்டா புடிச்சிட்டானா?
பாயிண்ட் புடிச்சா பாருங்க கட்டணமா. கத்தி எடுக்கிறான் கண்டர வழி பையன்.
அதனாலதான் உனக்கும் அவனுக்கும் பகை.
ஆமா.
உங்க எதிரி யாருங்க?
என்னுடைய எதிராளிகள் யாரு?
உங்களுக்கு எப்படி?
எங்களுக்கு எதனால் பகை வந்தது?
நீங்களும் கறி எடுத்தீங்களா?
கறி எடுத்து பகை வரதா எங்க பகை?
உங்க சண்டை எதுல வந்து?
சொல்றவா அன்பா அடிக்கட்டு
லொகேஷன் பார்த்து வந்தியா? நான் சொன்ன வழியிலே வந்தியா?
சொன்ன வழியில வந்து இங்கே வந்தாலும் கேளுங்க.
80 வேலை ஆளுங்களா?
எதிரிகளும் இருக்காங்களே, அன்னவர் யார் தெரியுமா? பாவிகளாகப்பட்ட கௌரவர்கள் நினைக்கக்கூடிய அந்த துரியோதனாதிகளோ 100 பேரு.
அவரு விடுறவங்க.
கௌரு
கவுரு விடுறீங்க. ஆமா.
கௌரவர்கள் அந்த கௌரவர்கள் 100 பேர் எதனால் பகை வந்தது? உடல் உணவு போல, பசுவு கன்று போல, ஏன் பகை?
போல
பாலு நீர் போல ஒற்றுமையாக வாழக்கூடிய 5 பங்காளிகளுக்குள்ள எதனால் பகை வந்தது?
போல சாமி சண்டை.
எப்படி பகை உண்டது? விளையாட்டில் ஏற்பட்ட பகை எங்களுக்குள் வினயமாக வந்து முடிந்தது.
விளையாட்டுல சரி சாமி.
ஆமா, எப்படி தெரியுமா? அவளிகை 56 பாளையம், அதுவே தலைநகரம்
நாங்கள் டீ குடிக்கிறத எடுத்து கொண்டு லைவ்ல இதில் போட்டு விட்றேன்.
நகரம் அஞ்சுண்டிபாளையம்.
ஆ
டீ குடிக்கிறத எடுத்து போட்டு அதெல்லாம்
டீ குடிக்கிறதா?
அது இல்லப்பா, டெல்லி என்னமோ அஸ்தினாபுரம்.
அஸ்தினாபுரம்.
ஆமா, வளர்ந்து ஆளாகி விட்டா அவங்க இருப்பது 100 பேர், நாங்க இருப்பது 5 பேர்.
சரிங்க. 100 பேரு, 5 பேரு.
இந்த 5 பேர்த்தையும் சரிபாதி நாடும், நம்ம 100 பேர்த்தையும் சரிபாதி நாடு பிரிக்கிறதான்னு இந்த மண்ணுக்கால் வழிபிடித்த சண்டாளன் ஒரு கெட்ட எண்ணத்தை மேற்கொண்டான். யார்? துரியோதனன்.
யார் மயில் ராவணன் சண்டையா?
ஏகப்பட்ட பாண்டவர்கள் இருப்பது 5 பேரு, இவங்களுக்கு சரிபாதி நாடு நம்ம பிரிச்சு கொடுக்கணுமா?
யார் விமோச்சனை?
இந்த பாண்டவர் 5 பேர்த்தையும் சுலபமா கொண்டு வைத்து விட்டா அவளியே 86 பாளையத்தையும் நாமளே ஓர் குடியில் உட்கார்ந்து அரசாட்சி செய்யலாமே
செல்வப்பா. அப்படியா?
சொல்றா அவனை.
அப்படின்னு மன பொறாமை கொண்டு விளையும் வைத்த
சீனி தான்
நீயா பேர் நம்மள
முனையில
நுழைந்து வரும்போதே செய்யணுமா? அதனால இந்த பாண்டவர்கள் சிறுவையனாக இருக்கும்போது எண்ணற்றவங்களும் ஏராளம்
இல்லையா?
செஞ்சான்.
ஒன்று இரண்டு கிடையாது.
கிடையாது.
ஆமாண்டா, அவனுக்கு உறுதுணையாக அவருடைய மாமனாகப்பட்ட சகுனி மாமன் உறுதுணையாக இருந்தான்.
சரி சாமி. அவரு சரிங்க.
ஆமா, போகு வழிகளில பொய்க்குழி வெட்டி விட்டான், நடக்கின்ற தகடில் நச்சுமணி நாட்டி வைத்தான், உண்ணுகின்ற சாதத்துல மருந்துகின்ற மருந்தை கலந்து வைத்தான்.
போதும், சேலை கட்டுறதெல்லாம் கொண்டு போட.
ஆமா, படுக்கின்ற பாய்களில பாம்புகளை விட்டு வைத்தான்.
சரிங்க.
எண்ணற்றவங்களும் ஏராளம் செய்தான்.
அப்போ தான் பார்ப்பாங்க எப்படி சேலை கட்டுறாங்க அப்படின்னு.
அத்தனைக்கும் அக்கிரம் சக்கிரம் வைகுந்த வாசகன் ஐவர் ராஜாக்களும் நாளுக்கு நாள் தப்பி பிழைத்தோம்.
அப்போ தான் பார்ப்பாங்க எப்படி சேலை கட்டுறாங்க அப்படின்னு.
நல்லா காட்டுற மாதிரி இருக்கு. நான் கூட
ஆகவே இல்லை.
ஆமாண்டா, அரக்கு நாள் வாளி கட்டி அந்த அரக்குமா வாளியும் கொல்ல பார்த்தான்.
சரிங்க.
அப்பொழுது தம்பியாகப்பட்ட பீமனுடைய சகாயத்தால ஐவர் ராஜாக்களும் விடுபட்டோம். ஆமா, பாஞ்சாலயத்தில் சென்று பாஞ்சாலியை திருமணம் செய்து சேர வேண்டிய ராஜ்யத்தை கேட்டோம். அப்பொழுது என்னுடைய பெரிய தந்தையாகப்பட்ட
இப்போ 2 நிமிஷத்தில் சேலை கட்டிவிட்டாங்க. இப்போ 2 நிமிஷத்தில் சேலை கட்டிவிட்டாங்க. இதே லேடிஸ் இருந்துச்சுனாக்கா ஒவ்வொரு மடிப்பாக எடுத்து அடித்து எட்டு சொருகிறதுக்குள்ளே அரை மணி நேரம் ஆகி போயிடும்.
இந்த வருஷம் நீ போலீஸ்டா போயிட்டு வாடா.
இந்த வருஷம்
அடுத்த வருஷம்
எங்களுக்கு இது ஒரு ட்ரெஸ் தான் இருக்குது. அவங்களுக்கு மாதிரி என்ன நைட்டி சுடிதாரு அது இதுன்னு இருந்தால் லேட் ஆகும்.
அவர்கள் நம்மளுக்காக அன்பளித்திருக்கிறார். இன்று மன்னன் குடியும் மகிழ்ச்சியோடு
எங்களுக்கு புடவை தவிர நாடகத்துக்கு வேறு எதுவுமே கட்டுறது கிடையாது.
குடியும் குடித்தனமா சந்தோஷமா இருக்கணும்.
அப்படின்னு சொல்லு.
ஆமாங்க ஐயா.
அதனால் எண்ணற்ற வஞ்சங்கள் ஏராளமாக எடுத்து செய்தார்.
இவ்வளோ காலத்தில் தாவணி புடவை கூட எனக்கு போட்டதில்லை நாடகம் இல்லாமல்.
பத்னி பாஞ்சாலியை திருமணம் செய்து சேர வேண்டிய நாட்டை கொடுங்க அப்படின்னு பெரியவங்க கேட்டோம்.
சரிங்க.
அதுக்கு பெரியவரையாகப்பட்ட திருநாஜின்னு சொன்னார். அப்பா பாண்டவர்களே, அரக்குமா மாளிகை ஐவராஜாக்கள் இருந்து விட்டேன் என்று என்னுடைய மகனாகிய துரியோதனுக்கு அதாவது மகடவந்தனம் செய்துட்டேன்.
தெரிஞ்சாச்சு.
அதனால இருப்பது பழைய ராஜதானி மண்டபம் ஜெயாதி மகாராஜன் ஆனது, அங்கே குடியேறுங்க என்று சொன்னார்.
ஆமா. ஐயா.
எரிக்க அதாவது அந்த காண்ட முகாவத்தை எரித்து சாம்பலாக்கி அந்த இந்திர பிரசன்னம் என்று பெயரை சூட்டி நாங்க சிறப்போடு ஆட்சி பரிபாலனம் செய்து கொண்டிருந்தோம்.
சாம்பலாக்கி
அங்கதான் எங்களை வாழ சொல்லி விட்டானா?
விட்டானா? ஐயா.
என்ன செய்தான்?
என்ன செஞ்சா?
தந்திர மார்க்கமாக வரவழைத்து சூது என்று பகடி ஆட்டத்துக்கு செய்ய செய்தான்.
வரவழைத்து நாயகரம் என்னானதுங்க?
ஆடு மகடி என்ன ஐயா, அவன் சொல்லுனாரே
அவ்வளோதான். வணக்கம் போய்ட்டு போகிறேன். வணக்கம் போய்ட்டு நான் போகிறேன்.